அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இந்த இறைவனுடைய பிரம்மாண்டமான படைப்பில் பல படைப்பில் கடலும் ஒன்று. கடலை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் வந்து எழுபத்தோரு பர்சன்டேஜ் நீரால் என்ன பண்ணியிருக்கு, சூழ்ந்திருக்கு அந்த கடலில். இரு மீதி இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் தான் நிலம் இருக்குது. இந்த பிரம்மாண்டமான படைப்பு கடலை பற்றி இறைவன் வந்து குர்ஆனில் நிறைய விஷயம் சொல்லி காட்டுறான். அதில் ஒன்று தான், கடலுக்கும் இரண்டு கடலுக்கும் மத்தியிலே நான் ஒரு தடிப்பை, கண்ணுக்கு தெரியாத ஒரு பேரியர், ஒரு தடுப்பை நான் ஏற்படுத்திருக்கேன்னு சொல்லி இறைவன் சொல்லி காட்டுறான். அதில் ஒரு கடல் வந்து இனிப்பு மிக்கதாக இருக்கும்னு சொல்லுவான், இன்னொரு கடல் வந்து உப்பானதாக இருக்கும். ரெண்டுமே கண்ணுக்கு தெரியாத ஒரு தடி த தடுப்பு, பேரியர் சொல்லக்கூடிய கண்ணு தெரியாத ஒரு தடுப்பை வந்து இறைவன் வந்து வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லி காட்டுறான். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கடலுக்கு மத்தியில் அது பல பல கோடி பல தூரமான மைல் வந்து போயிட்டு இருக்காங்க. ரெண்டுமே என்ன பண்ணாது, ஒன்று சேராது, ஒன்றுக்கு ஒன்று வந்து சேராது. உதாரணத்துக்கு ஒரு தண்ணி எடுத்துக்கிட்டீங்க, ஒரு இனிப்பான தண்ணியும் ஒரு உப்பாக தளிச்ச தண்ணியும் ரெண்டையும் கலட்டினா ஒரு டம்ளரில் கல கலந்து விட்டிங்கன்னா ரெண்டுமே கலந்துரும். ரெண்டும் டென்சிட்டி ஒன்று தான், கலந்து போயிடும். ஆனால் இறைவன் பாருங்கள், இந்த ரெண்டு சைடு ஒரு இனிப்பான தண்ணின்னு சொல்லுவான், இனிப்பு மிக்க தண்ணியாக அது இருக்குன்னு சொல்லுவான். இது வந்து உப்பானதாக துவர்ப்பானதாக இருக்குன்னு சொல்லி குர்ஆனில் சொல்லி காட்டுவான். ரெண்டுமே தடுக்காமல் இறைவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அதுக்கு நடுவில் ஒரு பெரிய தடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கான். இது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு தடுப்புன்னு இறைவன் சொல்லி காட்டுறான். இதை வந்து விஞ்ஞானத்தில் கொஞ்சம் பார்க்க போனால் அது வந்து டென்சிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருளோட டென்சிட்டி, எந்த பொருள் டென்சிட்டி வந்து அதிகமாக இருக்குமோ அந்த பொருளோட டென்சிட்டி வந்து மேலே வந்து மிதக்கும். உதாரணம் தண்ணியில் இருக்குது, தண்ணியில் நீங்கள் மெர்க்குரியை போட்டிங்கன்னா மெர்க்குரி வந்து உள்ளே போகாது, மேலே வந்து நின்றோம். தண்ணியில் நீங்கள் எண்ணெயை போட்டிங்கன்னா எண்ணெய் தண்ணியோட கலக்காது, அது தனியாக என்ன பண்ணிடும், மேலே வந்து நின்றும். ஆக ரெண்டு விதமான டென்சிட்டியும் இறைவன் என்ன பண்ணியிருக்கான், தனித்தனியாக படைச்சிருக்கான். அந்த ரெண்டு விதமான டென்சிட்டியும் ஒன்று சேராது, ரெண்டோட டென்சிட்டி வந்து வேற வேறன்னு சொல்லி இப்போ உள்ள அந்த இருபத்தி இருபதாவது நூற்றாண்டில் இருக்க விஞ்ஞானம் வந்து சொல்லி காட்டுது. இது மட்டும் இல்லாமல் இறைவன் கடலை கொடுத்து இன்னொரு இடத்துல சொல்லி காட்டும்போது இறைவன் இறை இறை நிராகரிப்பாளருக்கு ஒரு இதாக இறைவன் வந்து இந்த ஒரு கடலை வந்து இன்னொரு சொல்லி காட்டுவான். அதில் வந்து ஆழ்கடலில் உள்ள இருட்டை பற்றி இதை வந்து சொல்லி காட்டுவான். அதில் வந்து ஃப ஃபஸ்ட்டு ஒரு அலைகள் வரும், திருப்பி மேலே ஒரு அலைகள் வரும், அதுக்கு மேலே மேகங்கள் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே போய் உங்கள் கையை நீங்கள் காட் பார்த்தா கூட உங்கள் கைக்கு தெரியாத அளவு ஒரு இருளாக இருக்கும்னு சொல்லி இறைவன் வந்து சொல்லி காட்டுவான். அது இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் நாற்பதாவது வசனத்தில் வந்து இறைவன் எப்படி சொல்லி காட்டுவானா, அல்லது நிராகரிப்பார்களின் செயல்கள் ஆழ்கடலில் இருள்கள் போன்று உள்ளது, அந்த கடல் அந்த கடலை ஒரு அலை மூடி உள்ளது, அதற்கு மேல் மற்றொரு அலை, அதற்கு மேல் மேகம், இப்படியாக இருளுக்கு மேல் இருள் என எங்கும் இருள்மயம். மனிதன் தனது கையை நீட்டினால் அதை கூட அவனால் பார்க்க முடியாது. அல்லாஹ் யாருக்கு ஒளி வழங்க வழங்கவில்லையோ பிறகு அவனுக்கு வேறு எந்த ஒளியும் இல்லைன்னு சொல்லி இதை வந்து சொல்லி காட்டுவான்.
கடலுக்கு மேலே அலை வரும், நார்மலாக பார்த்துருப்போம், கடலுக்கு மேலே ஒரு அலை வரும். ஆனால் கடலுக்குள்ளே அலை வருமான்னு கேட்டால் கடலுக்குள்ளேயும் அலை வரும். அது எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா, நீர்மூழ்கி கப்பல் போய் சயின்ஸ் சொல்லுவாங்களே, சயின்ஸ் உள்ளே போய் கீழே போய் பார்க்கும்போது இரநூத்தி ஐம்பது முந்நூறு மீட்டரு கீழே போகும்போது அந்த கடலுக்குள்ளேயும் என்ன பண்ணுது, இன்னொரு அலை வந் அலை வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதை தான் இறைவன் வந்து சொல்லி காட்டுறோம், அலைக்கு மேலே அலை. அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே ஒரு லேயர் மாதிரி இருக்கும். சூரிய வெளிச்சம் வந்து கடலுக்கு மேலே பட்டா ஒரு எழுபது மீட்டர் வரைக்கும் தான் உள்ளே போகும். அதுக்கு மேலே சூரிய வெளிச்சம் வந்து உள்ளே போகாது. நம்மளுடைய வெளிச்சமும் அதான் கையை, அதான் சொல்கிறேன், இறைவன் கையை காட்டினா கூட என்ன பண்ணாது, நம்ம கையை கூட சுத்தமாக தெரியாத அளவுக்கு ஒரு இருள் மாதிரி என்ன பண்ணும், எழுபது மீட்டர் கீழே போனால் அது வந்து சூரிய வெளிச்சம் உள்ளே போகாது. அதாவது லைட்டை பொறுத்த வரைக்கும் ரெயின்போன்னு சொல்லுவாங்க. ஆறு விதமான கலர், ரெட்டு, ஆரஞ்சு, ப்ளூ, ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு வேவ் லென்த் இருக்கும். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு தூரம் வந்து பயணிக்கும். அதில் கடைசியாக அந்த ப்ளூ கலர் வந்து கடலுக்குள்ளே இரநூறு மீட்டர் வரைக்கும் தான் பயணிக்கும். இரநூறு மீட்டர் வரைக்கும் தான் அந்த கடைசி கலருக்கான அந்த ப்ளூ கலர் இருக்கும். அது கீழே எந்த கலருமே பயணிக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கும், ஃபுல்லாக இருளாயிரும். கடலுக்கு மேலே ஒரு அலை இருக்கும், கடலுக்குள்ளேயும் என்ன பண்ணியிருக்கா இறைவன் ஒரு அலையை வந்து படைச்சிருக்கான். அது வந்து இருளாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு மேகம் இருக்குது, அது ஒரு லேயர் மாதிரி என்ன பண்ணியிருக்கா இறைவன் வந்து படைச்சிருக்கான். இதை தான் இருபதாவது நூற்றாண்டில் என்ன பண்ணியிருக்கான், கண்டுபிடிச்சிருக்கான். இது மட்டும் இல்லை, அந்த கடலுக்கு கீழே ஒரு எழுபது மீட்டரு கீழே மனிதனால் என்ன பண்ண முடியாது, நார்மலாக நார்மலாக ஸ்விம் சூட்டை போட்டுட்டு உள்ளே போக முடியாது. அதுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு மிஷினை கண்டுபிடிச்சு என்ன பண்ணணும், உள்ளே போகணும். அப்படியும் போகப்பட்ட ஒரு சமீத சமீபத்தில் நடந்த ஒரு விண் ஆய்வில் வந்து அந்த நீர்மூழ்கி கப்பல் என்ன பண்ணிடுச்சு, டிஸ்ட்ராய்டு ஆகி அதுக்குள்ளே இருக்க அந்த மனிதர் வந்து இறந்தே போயிட்டார். அவர் போனது வந்து முந்நூற்றி ஐம்பது அடி கீழே தான். இறைவன் இதை எந்த கடலை கொடுத்து சொல்லி காட்டானா, டீப் கடல்னு சொல்லுவாங்க, டீப்பஸ்ட் கடல்னு சொல்லுவாங்க. ஒரு சில கடல் வந்து ஆயிரம் அடிக்குள்ளே இருக்கும், ஒரு சில கடல் ஆயிரத்தி இரநூறு அடி இருக்கும். அந்த மாதிரி டீப்பஸ்ட் கடலை உதாரணத்துக்கு வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். இதை தான் குரானில் இறைவன் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் நாற்பதாவது வசனத்தில் அலைகளுக்கு மேல் அலைகள் சொல்லி இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். இப்போ இல்லை, இந்த இருபதா இந்த இருபதாவது நூற்றாண்டில் இருக்க அந்த விஞ்ஞானம் தான் இதை பண்ண இதை கண்டுபிடிச்சி இதை வந்து சொல்லி காட்டுறான். இறைவன் இது எதுக்கு உதாரணமாக சொல்லி காட்டுறான்னா, நேர்வழிக்கு உதாரணமாக சொல்லி காட்டுறான். உள்ளே போயிட்டா உருளில் வந்து ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லி. இதே மாதிரி தான் இன்னும் பல விஞ்ஞானம் வந்து இருக்குது. இதை தான் சொல்லுவார் ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லக்கூடிய ஒரு சமீபத்தில் இருந்த ஒரு விஞ்ஞானி வந்து அவரோட the brief the brief history of time சொல்லி ஒரு புத்தகத்தில் வந்து எழுதியிருப்பார். அது சொல்லும்போது சொல்லி காட்டுவார், இந்த இருபதாவது நூற்றாண்டோட விஞ்ஞான புரட்சி, இந்த பிரபஞ்சம் வந்து விரிவடைஞ்சு போய்கிட்டு இருக்கு, அது வந்து இந்த இருபதாம் நூற்றாண்டோட விஞ்ஞான புரட்சின்னு சொல்லி சொல்லி காட்டுவார். அவர் ஒரு அருமையான ஒரு விஞ்ஞானி தான். அதுதான் இறைவன் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த குரானில் சொல்லி காட்டுறான், இந்த உலகம் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணியிருக்கு, விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்குன்னு சொல்லி. இதை எப்போ கண்டுபிடிச்சாங்க, சமீபத்தில் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க அந்த ஒரு புத்தகத்தை எழுதி வைக்கிறாரு. இது தற்காலத்தில் உள்ள விஞ்ஞானத்தோட மிகப்பெரிய புரட்சி, உலகம் வந்து விரிவடைஞ்சு கொண்டே போயிட்டு இருக்குன்னு சொல்லி ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவரோட அதி ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகத்தில் வந்து பதிவிட்டு எழுதி வைப்பார். இதே மாதிரி தான் இறைவன் வந்து பலவிதமான விஞ்ஞான கருத்துக்களை என்ன பண்ணியிருக்கான், நேர்வழிக்கு இதை நிராகரிப்பாளர்களுக்கு உதாரணமாக என்ன பண்ணியிருக்கான், பல விதமான கருத்துக்களை வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டியிருக்கான். இது வந்து விஞ்ஞான புத்தகம் அல்ல, ஆனால் விஞ்ஞானத்தோட விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட படைச்ச இறைவன்கிட்ட வந்திருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு சான்று என்ன பண்ணியிருக்கு இதில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். இன்னும் பல விதமான விஞ்ஞான உண்மைகள் கண்டுபிடிக்காதது, பல விஞ்ஞானத்தால் பதிலளிக்க முடியாத பல விஷயமும் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த உலகத்தை என்ன பண்ணியிருக்கா இறைவன் வந்து நீரால் படைச்சிருக்கானா? நம்ம உடம்புல எழுபது பர்சன்டேஜ் நீர் இருக்குது. நம்மளோட செல் குரோமோசோம் அது வந்து உருவாகணும்னா அதில் எழுபது பர்சன்ட் நீர் வேணும். தண்ணி இல்லாமல் எதுவுமே எந்த இதுவும் உருவாது. அப்போ பாலைவனம் தண்ணி இல்லாமல் எப்படி உருவாச்சு? இன்னும் கண்டுபிடிக்கல. அந்த பாலைவனத்தை இறைவன் எதுக்கு படைச்சிருக்கான், என்ன நோக்கத்துக்கு வச்சிருக்கான்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கோம், விஞ்ஞானத்தால் எல்லாமே தண்ணி இருக்கணும், படைக்கணும். நீரின்றி அமையாத உலகுன்னு இருக்குது. இறைவன் எல்லாத்தையும் நீரில் நின்று படைச்சேன்னு சொல்லி சொல்லி காட்டுறான். மேலேருந்து நம்ம இறைக்கணும்னு சொல்லி காட்டுறான். பாலைவனத்தை தண்ணியே இல்லையே, அது இறைவன் வச்சிருக்கான்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்கும், அதுக்கு ஒரு இறைவன் வந்து படைச்சிருக்கான். அது மாதிரி விஞ்ஞானத்தினால கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். இதுக்கப்புறமும் கண்டுபிடிக்கலாம். ஆக இந்த குரான் இருக்கே இறைவனால் அருளப்பட்டதுன்னு சொல்லி இதுக்கு இதுக்கான சான்று இருக்கே, இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். படைச்ச இறைவன் வந்து ஒருவனாக தான் இருக்க முடியும். எல்லாத்தையும் ஒரு துல்லியமான ஒரு கணக்கீட்டில் ஒரு குறி நுட்பமான ஒரு விஷயத்தில் வந்து படைச்சிருக்கான். அதுக்கு அதுக்கான வேலையை அதை தனித்தனி செஞ்சு கொண்டே இருக்குது. அந்த டென்சிட்டியாக இருக்கட்டும், அதோட இருளாக இருக்கட்டும், அதற்குள்ளே வர அலைகளாக இருக்கட்டும், அதுக்குள்ளே வர மேகங்களாக இருக்கட்டும், கடலுக்குள்ளே எல்லாமே தன்னுடைய வேலையை அழகாக இஷ்டம் தான் செஞ்சு கொண்டு தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு கணக்காளன், ஒரு படைப்பாளன் கண்டிப்பாக இருக்க தான் முடியும். அவன் வந்து ஒருவனாக தான் இருக்க முடியும். அவன் இணை துணை இல்லாதவனாக தான் இருக்க முடியும். அவனை யாரும் பெறவும் இல்லை, யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை, தனித்தவனாக தான் இருக்க முடியும்னு சொல்லி இந்த குரானில் வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். ஆக இந்த குரான் தேவைப்படவர்கள் இந்த கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த குரானை வந்து இலவசமாக என்ன பண்ணலாம், நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றிக்குரியவனாக இன்னொரு உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.